Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா நேந்திரப்பழ குழிப்பணியாரம். நேந்திரப்பழ குழிப்பணியாரம் இதை நெய் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை எப்படி பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி இந்த இதை வச்சு தான் மெஷர் பண்ணியிருக்கேன். இதுக்கு ரெண்டு கரண்டி வந்து மைதா மாவு, ஒரு கரண்டி பச்சரிசி மாவு, ஒரு கரண்டி சீனி, மூணு ஏலக்காய், நாலு நேந்திரம்பழம். அதோடு நம்ம க சே தண்ணி ஊற்றி இந்த நேந்திரப்பழத்தை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு மாவெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது வந்து ஆப்பச்சோடா கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து நம்ம நல்லா கலக்கி வச்சுக்கலாம். கலக்கி வச்சு ஒரு மணி நேரம் கழித்து தான் இந்த ஸ்நாக்ஸ் நம்ம செய்யணும். அப்போ தான் அது சாஃப்டாக வரும். மாவை சேர்த்து வச்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு பாருங்கள், நல்லா இப்போ வந்து அது நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம வந்து குழிப்பணியை சட்டி குழிப்பணியார சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். இந்த ஒவ்வொரு குழிலையும் வந்து நம்ம வந்து நெய் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். நெய் சேர்க்கும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா குழிகள்லையும் நம்ம நெய் சேர்த்தாச்சு. இப்போ நெய் சூடாகட்டும். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு குழிகள்லையும் அரை கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். அதாவது அந்த குழிக்கு முக்கால் சைஸ் வர முடியா மாவை நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்படி எல்லா குழிகள்லையும் சேர்த்துடலாம். எல்லா குழிகள்லையும் மாவு ஊற்றியாச்சு. இப்போ இந்த மாவு நெய்யோடு சேர்ந்து வேகும்போது வந்து ஒரு நல்ல மணம் வருங்க. நம்ம இதை வந்து மூடி போட்டுக்கலாம் கொஞ்ச நேரம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வெந்துருச்சு நல்லா. இப்போ நம்ம இதை வந்து மாற்றி போட்டுக்கலாம். இப்படி எல்லாத்தையும் மாற்றி போட்டுடலாம். ஒரு பக்கம் வெந்தோடனே நம்ம மறுபக்கம் திருப்பி போட்டிருக்கோம். இனி இது வந்து கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், அருமையாக வெந்துருச்சு. இனி நம்ம இதை அவ்வளோத்தையும் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வீடுகளுக்கு கெஸ்ட் எல்லாம் வரும்போது இப்படி செய்து கொடுக்கும்போது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமான இன்க்ரீடியண்ட்டை வச்சு அதிகமான ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து பல்லு இல்லாதவங்க கூட ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அது மாதிரி கெஸ்ட்டு வர நேரங்களில் இப்படி செய்தோம்னா இது ரொம்ப ஈஸியானதாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீடுகள்லேயும் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.